முதல் பரிசாக தேனி மாவட்டம் வக்கீல் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வக்கீல் பார்த்தசாரதி மாடு.
தேனி மாவட்டம் எரசநாயக்கனூர் வக்கீல் RSP Partha Sarathi Maria.
ஆட்டத்தை ஆட்டத்தை பாக்குறியா?
ஒரு சைக்கிள்யா தாமா
ஆட்டத்தை பாக்குறியா?
சிவான ஒரு சைக்கிள் மாடு
இந்த மாடு ஆட்டத்தை பாத்துக்க. இப்ப இந்த மாடு ஆட்டத்தை பாக்குறியா? பட்டை கிளம்பு பாரு. இப்ப
சொன்னடா சூப்பர் சூப்பர்.
எப்படி கேக்குறேன்?
தேரு நடந்தா சங்கு சக்கரம் பாஞ்சா பாரு மெதுவா பேரு பாருயா புரிஞ்சு ஏய் ஆட்டுக்கா தொந்தரவு
மாடு பண்ணாத. அவனை வெளியே அவனை வெளியே அவனை வெளியே
தேனி மாவட்டம் எரசநாயக்கனூர் வக்கீல் RSP Parthasarathy Maria. ஏய் தம்பி ஏய் புரியா?
முட்டா மஞ்சள் போகிறீங்க.
ஒரு cycle counting counting start counting start.
இந்த மாதிரி பாத்துக்க வெட்டியா போகுது. நீங்களே கெடுக்காதீங்க. மாட்டை
மாடு சூப்பர் மாடியா புடிச்சுக்கா. பேர் நிப்பாட்டுச்சா? பேர் நிப்பாட்டு. கருப்பு இல்ல, இது நெருப்பு.
என்ன
வக்கீலுக்கு எல்லாமே வெற்றி தான் போலவே. மாடு சூப்பர் மாடியா. முடிஞ்சா புடிச்சுக்கா, முடிஞ்சா புடிச்சுக்கா. பேரை நிப்பாட்டுச்சா? பேரை நிப்பாட்டுச்சு. அருமையான மாடு. புடி புடி புடி. சட்டப்படி குத்தம். ஏறினா ஜெயிலு, இறங்குனா பெயிலு. வக்கீல் மாடு புடிச்சுக்கா. தம்பி தம்பி போங்க. மரத்தமிழனுக்கு மானமும் உண்டு, வீரமும் உண்டு. வீரம் கலந்த விவேகமும் உண்டு உண்டு உண்டு. மாட்டப்படி
மாடு கவனியா,
மாட்டுக்காரே மாட்டை பிடிக்க சொல்றாங்க. இதுக்கு மேல என்னங்க சொல்றது? வீர விளைஞ்ச மண்ணுங்க அது. புடிச்சுக்கா. ஒரு ஆளு நெருங்கி போ, கிட்ட போ. திருவாரூர் பேரழகு, வடுவூர் சிலையழகு, மன்னார்குடி மதுரை அழகு. இப்போதைக்கு தர்மபுரம் இந்த மாடுல பேர் அழகு. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
மாட்டுக்கு தயவு செய்து வெளியே போயிருக்கா. தயவு செய்து மாட்டுக்கு வெளியே
விளையாட்டு காட்டுங்க. ஹைகோர்ட் வக்கீல் புடிச்சுக்க.
அறிவிச்சிருங்க.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதா.
மாடு வெற்றி பெற்றது. ரைட்டு. நமது jallikattu விழாவிற்கு வரிய விருந்துள்ள நமது மாவட்ட ஆட்சித்தலைவரின் அவருடைய மகள் ஸ்ரீ தீக்ஷா அவர்களையும் அவருடைய புதல்வர் மகிழ் சம்யுக்தன் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறோம்.
அண்ணே மாட்டை பிடிக்க சொல்லு. மாடு நல்ல சூப்பர் மாடு. பேரை நிப்பாட்டி குடிச்சியா.
நமது மாவட்ட ஆட்சித்தலைவரின் அன்பு மகள் ஸ்ரீ தீக்ஷா அவர்களையும் அன்பு புதல்வர் மகிழ் சம்யுக்தன் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறோம்.
அண்ணா என்ன கயிறு போட சொல்லு.
அண்ணே கவுரு போடுங்க, கவுரு போடு.
அண்ணா கயிறு போட சொல்லு. அண்ணா பாத்து சார் என்ன சொல்லு.
அண்ணே கவரை போட்டுக்குங்க.
டேய் டேய் டேய், கயிறு முடிச்சுக்க, டிப்ளமோ முடிச்சுக்க தம்பி, வா கயிறை போடு. அண்ணே போடுங்க, நல்ல நேரமா, வேம வேம வேமவா தலைவா. அற்புதம்யா. டிப்ளமோ கிடையாது, டிகிரி முடிச்சுக்கிட்டாப்ல. ஆமா,
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் jallikattu விழாவிற்கு வருகை வந்துள்ள நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் மகள் ஸ்ரீ தீக்ஷா அவர்களையும்
கைத்தறி கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கயிறு முடிச்சுக்கிட்டு அஜிஜோ பாத்தியா? அண்ணே
மகிழ் சம்யுக்தன் அவர்களையும் வருக வருக என இருவரும் கொப்பி அன்புடன் வரவேற்கிறோம்.
இருப்பா இருப்பா, மாத்தி
தம்பி டேய்
மெடிக்கல் டீம் உள்ள வர சொல்லுங்க. அங்கே ரெடியா இருக்க சொல்லுங்க.
தூக்குப்பா. வேற வேற வேற, பச்சை போ, பச்சை போ,
தூக்குங்க அவரு.
பச்சை போ, பச்சை போ, பச்சை போ.
ஃபர்ஸ்ட் எய்டு அண்ணே, ஃபர்ஸ்ட் எய்டு கொடுங்க.
வண்டி உள்ள வாங்க. ஸ்குவாட் வாங்க உள்ள.
ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டி போங்க.
தம்பி போ போ.
மெடிக்கல் டீம் ரெடியா இருங்க.
ஏய் கயிறு போயா.
அண்ணே கவர் போடணும். அண்ணே கவர்
வண்டியை உள்ள கொண்டு வாங்க. தம்பி மேல ஏறுங்க நீங்களா.
வண்டி கொண்டப்பா, மேடம் சொல்றாங்க, மேடம் சொல்றாங்க.
பறக்கும் படை வரட்டும்ண்ணே, பறக்கும் படை வரட்டும், மாடை கூட்டி போயிருங்க.
வந்துருச்சு வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு.
பறக்கும் படை வரட்டும்.
மெடிக்கல் டீம் இந்த பக்கம் வர சொல்லுங்க. இங்க இறங்கி
தம்பி
தம்பி பஸ் போ, வேமா.
கவனக்குறைவு தான் தம்பி, இப்பெல்லாம் போடலாமா? நெத்திக்கு நெத்தி மாட்டு என்னையா இப்படி போய் நெத்திக்கு நெத்தி போடலாம்.
அசால்ட்டெல்லாம் போக கூடாது மாட்டுக்கிட்ட. ரொம்ப ரொம்ப அசால்ட்டு.
அவங்களுக்கு கொஞ்சம் கைட் பண்ணுங்க. இங்க இருந்து அந்த பக்கம்
வேமா வேமா.
தம்பி
ஏ தூக்கிட்டு போப்பா, பஸ் எடுக்க.
மாட்டுக்காரு வண்டியில ஏறிக்கோங்க, ஏறி கவுரை போடு.
வேமா வேமா.
பறக்கும் படை வந்துருச்சு, கவுரை போடுங்க. மாட்டுக்காரு வண்டி மேல ஏறிக்க. அண்ணா வண்டியை லைட்டா நாட்டுங்க சார். ஏ காவல்துறை அதிகாரியே ஓட்டுறாருப்பா வண்டியை. ஆமா பாத்துங்க, டிரைவர் ஒன்னும் சரியில்லைன்னு இறக்கி விட்டாரு, பாத்துங்க. ஏறிக்குங்க ஏறிக்குங்க. ஏய் தம்பிகளா, இவ்வளவு பேர் நின்றீங்களா? ஏய் அப்படி போங்க மாட்டுக்காரு, தயவு செய்து போங்க. இந்த காவல்துறை வர்றாங்க பாத்துக்க. அண்ணே போயா, நீ போயா,
நாங்க சொன்னா கேட்க முடியும், காவல்துறை சொன்னா கேட்க.
போயா, ஏய் போயா,
புல் ரன் ஏரியால இருக்கவங்கள வெளியே போங்க.
வெளியே போயிரு. நீங்களா மாடை கெடுத்துறாங்க பாத்துக்க. அவ்வளவு சொல்லிட்டேன்.
அவங்களை எல்லாத்தையும் வெளியே அனுப்புங்க.
அண்ணே கவுரை போட்டு மாடை இழுத்துக்கங்க.
தம்பி யூனிஃபார்ம்ல இல்லாதவங்க எல்லாரும் வெளியே போங்க.
அப்படியே இழுத்து போங்கண்ணே, அப்படியே மாடை இழுத்து போங்க.
அண்ணே விரைவுபடுத்த விரைவுபடுத்த நேரம் 10 மாடு போயிருக்கோம்ல பிளீஸ்ல கொஞ்சம் விரைவுபடுத்த கோச்சுக்கிறாம.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் jallikattu விழாவிற்கு வருகை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் புதல்வி ஸ்ரீ தீக்ஷா அவர்களையும் அவர்களது புதல்வன் மகிழ் சம்யுக்தன் அவர்களையும் வருக வருக என இருகரம் குப்பி அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணே
கொஞ்சம் விரைவுபடுத்த பிளீஸ்ல.
மாட்டுக்காரனே சீக்கிரம் மாட புடிங்கள். மாட்டுக்கார் தயவு செய்து சீக்கிரம் மாட்ட புடிங்க.
நவீன நன்றி சொல்லுப்பா. நவீன நன்றி ஆரம்பி.
அண்ணே மாட்டுக்கார் மாட புடிங்க தயவு செய்து. தம்பி கவுரு போட்டு இழுத்துட்டு போங்க. எதுக்கு நன்றி?
இந்த புகழ்பெற்ற தகடூர் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதியமான் jallikattu PR பேரவை ஜெமினி நினைவாக நடத்தும் இந்த மாபெரும் jallikattu விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கும் மாவட்ட நிர்வாகமாகிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கும், வட்டாட்சியர் அவர்களுக்கும், மாவட்ட கால்நடை மற்றும் பராமரிப்பு இயக்குனர் அவர்களுக்கும், மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவர்களுக்கும்.